கார்த்தி ரேவதி சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. விசிஎன் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ண பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து மோட்டிவாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம கார்த்தி வந்து உச்சகட்ட கோபத்தில் வந்திருக்காரு. முத்துவேலையும் சிவனாண்டியும் பிடிச்சிடுறாங்க. அப்படியே மரத்தில் வந்து கட்டி வச்சிருக்காங்க. என்னடா நினச்சிக்கிட்டு இருக்கீங்க நீங்கள்? நீங்கள் இஷ்டத்துக்கு வந்து விளாண்டுக்கிட்டு இருப்பீங்க. இதெல்லாம் பார்த்துக்கிட்டு நான் சும்மா இருப்பேனா? உங்களை நான் உண்டு இல்லைன்னு ஆக்குறேன்டா. இத்தனை நாளாக வந்து ஐயோ பாவன்னு நினச்சா நீ இப்படியெல்லாம் வந்து யோசிச்சிருக்க. அதுவும் மாயாவுக்கு ஆதரவாக வந்து இருந்திருக்க. நான் உங்கள் எல்லாரையும் சும்மா விட மாட்டேன்டா. ஏதோ ஒரு வாட்டி அலட்சியமாக இருந்துட்டேன். இந்த வாட்டி அப்படியெல்லாம் இருக்கவே முடியாது. நான் யார் என்ன ஏதுன்னு உனக்கு தான் நல்லா தெரியும்ல. நான் என்ன வேணாலும் மாற்றலாம். நான் இப்போ கார்த்தியா தாண்டா உங்க முன்னாடி வந்து நிற்கிறேன். ஏய் அதை கூடிய சீக்கிரம் நான் வெளியில் கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லி மாயா பேசுகிறப்ப மாயா கன்னத்திலேயே பலார் பலார்னு அடிக்கிறாங்க. அதை நான் பார்த்துக்கிறேன், நீ இதெல்லாம் சொல்கிறதுக்கு இருந்தா தானே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கார்த்தி வந்து அட்டி அடின்னு அடிக்கிறாங்க மாயாவை. ஏய் என்னடா நினச்சிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லும்போது உங்கள் எல்லாத்துக்கும் ஐயோ பாவம் இவங்க திருந்துவாங்க திருந்துவாங்க நினச்சி நினச்சி நான் தான் ஏமாந்து போனது மிச்சம். இஷ்டத்துக்கு உங்களுக்காக என்னென்னமோ வந்து யோசிச்சாலும் நீங்கள் சத்தியமாக திருந்தறதுக்கு வாய்ப்பே இல்லை. நான் முடிவு பண்ணிட்டேன்டா அப்படின்னு சொல்லி கார்த்தி வந்து சூப்பராக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. ஐயோ டேய் அமைதியாடுறா, நீ இப்படியெல்லாம் யோசிக்கவே மாட்டியே. யோசிக்காதவனா கூட யோசிக்க வச்சதே நீங்கள் தானடா. அதிகாரிங்கெல்லாம் கார்த்தியை நோக்கி வேகமாக ஓடி வந்துகிட்டு இருக்காங்க. அவர் வேற உச்சக்கட்ட கோபத்தில் வந்து இருக்காரு. அவரை தடுத்து நிப்பாட்டணும், நம்மகிட்டே எப்படியெல்லாம் பேசினார் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகிட்ட வந்து பேசலான்னு அதிகாரிங்களும் வந்துகிட்டு இருக்காங்க வேக வேகமாக. அதிகாரிங்க பார்த்துட்றாங்க கார்த்தி அங்கே தான் கோபமாக இருக்காங்க அப்படின்னு சொன்னோன்னே நாலஞ்சு பேர் வராங்க. சார் என்னை விடுங்க சார், நான் இவளை நல்ல விதமாக பார்த்துக்கணும். நான் ஒரு வாட்டி தாங்க தப்பு பண்ணுவோம், ஏதோ எங்ககிட்டேருந்து தப்பிச்சிட்டா, அதுக்கு நாங்கள் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்குறோம். அதுக்குன்னு நீங்கள் உங்கள் தகுதியை விட்டுட்டு கீழெல்லாம் இறங்கி வர வேணாம், அது எதுவும் சரிப்பட்டு வராது. முதல்ல சிவனாண்டியும் முத்துவேலையும் அழைச்சிட்டு போவோன்னு சொல்லிட்டு நாலஞ்சு பேர் அவங்க கட்டை வந்து அவுத்து விட்றாங்க. சார் சார் முதல்ல இவங்க கிட்டேருந்து என்னை காப்பாற்றுங்க, தப்பிச்செல்லாம் எங்கேயும் போக மாட்டோம் சார். நாங்கள் இப்போதைக்கு உள்ளே இருந்தால் மட்டும்தான் எங்களுக்கு பாதுகாப்புன்னு நல்லாவே தெரியும். அவன் எப்போ ராஜாலேருந்து கார்த்தியா மாறிட்டானோ இனிமேட்டு நம்ம வெளியில இருந்தால் வேலைக்கே ஆகாது. முத்துவேலும் சிவனாண்டியும் பேசுகிறாங்க. இங்கேருந்து தப்பிக்கணும்னா வேற வழியே இல்லை, இவங்க கூட போனால் மட்டும்தான் உண்டுங்கிற மாதிரி கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அவங்க ரெண்டு பேரும். இந்த வாட்டி தப்பு நடக்காமல் பார்த்துக்கங்க சார்னோட மாயாவையும் சிவனாண்டி முத்துவேலை மூணு பேரையும் வந்து அவங்க அழைச்சிட்டு போகிறாங்க. வெளியில் வரணும்னு நினைக்காதீங்க, வந்தால் உங்கள் மனசை வந்து மாற்றிக்கிட்டு இருக்கிறதா இருந்தால் இருங்க. திருப்பி ஏதாவது ஒன்று கிடக்கா ஒன்றா தான் யோசிப்பேன். என் பொண்டாட்டிக்கு உங்களால் ஏதாவது சின்னதாக ஒரு விஷயம் நடக்க போகுதுன்னு எனக்கு தெரிஞ்சாலே நான் என்ன முடிவெடுப்பேன்னு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், பார்த்துக்கங்கிற மாதிரி கார்த்தி வந்து மாஸ் பண்ணுறாரு. வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். நம்ம ரேவதியை வீட்டுக்கு வந்து அழைச்சிட்டு வரதுக்கு என்னென்ன வேலையோ அது எல்லாத்தையும் பார்த்து முடிச்சோன்னா காரில் வந்து ரேவதியை கூட்டிகிட்டு கார்த்தி, ரோஹிணி, மயில் வாகனம், சாமுண்டேஸ்வரி, சந்திரகலா, ராஜராஜன் எல்லாரும் கார்லேருந்து இறங்குறாங்க. ரோஹிணி நீ என்ன பண்ணுறனா அப்படின்னு சொல்லி சாமுண்டீஸ்வரி வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. வீட்டுக்குள்ளே போய் ஆர்த்தியை கரைச்சி எடுத்துகிட்டு வான்னு சொன்னோன்னே கிச்சனுக்கு போயிட்டு ஆர்த்தியை வந்து சந்தோஷமாக வந்து கரைக்கிறாங்க. கற்பூரத்தை வந்து ஏற்றுறாங்க. நம்ம ரோஹிணி குடுமா நான் சுற்றுறேன்னு சொல்லிட்டு அவங்க பொண்ணுக்கு அவங்க அம்மாவே ஆர்த்தி வந்து சுற்றுறாங்க. நம்ம ஈஸ்வரி அம்மா சுற்றினோன்னே ரோஹிணி இதை போய் கொட்டிட்டு வந்துடணுன்னே ரோஹிணி போய் அப்படியே வந்து கொட்டிட்டு வந்துடுறாங்க. நீ என்றைக்குமே நிம்மதியாக சந்தோஷமாக வந்து இருக்கணுமா, ஏதோ கண் திருஷ்டி ரொம்ப அதிகமாகிடுச்சு, இனிமேட்டு உங்கள் வாழ்க்கையில் நிம்மதி சந்தோஷம் மட்டும்தான் இருக்கணுங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. கேஷுவலாக நம்ம ரேவதியை கூட்டிகிட்டு வந்து அப்படியே உட்கார வைக்கிறாங்க. எதுவும் சாப்பிட்றியாம்மா, ஜூஸ் எதுவும்? அதெல்லாம் ஒன்றும் வேணாம், அப்படியெல்லாம் சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு கார்த்தியை ஜூஸ் எதுவும் போட்டுட்டு வந்து அப்படியே ரேவதிக்கு வந்து கொடுக்குறாங்க. அப்படியே வந்து அவங்க சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து என்னால் இப்போ சாப்பிட முடியல அப்படின்னு சொல்கிறப்ப ஈஸ்வரி வந்து அதெல்லாம் நீ சாப்பிட்டு தான் ஆகணும்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, எனக்காக நீங்கள் எல்லோரும் ரொம்ப கஷ்டப்பட்டு போயிட்டீங்களே, நான் கொஞ்சம் கவனமாக இருந்திருக்கணும் அப்படின்னு சொல்லும்போது இது எல்லாத்துக்கும் காரணம் மாயா தான். ஆல்ரெடி மாயா வெளியில் வந்த விஷயம் நம்ம மாப்பிள்ளைக்கு வந்து முன்கூட்டியே தெரியும். அதனால தான் கொஞ்சம் நாளைக்கு அவர் கோவத்தில் வந்து இருக்கார். நம்ம இந்த விஷயத்தை வந்து கேள்விப்பட்டால் கஷ்டப்படுவோம்னு சொல்லிட்டு தான் அவர் யோசிச்சுட்டு இருக்காங்க. அச்சச்சோ, இந்த விஷயம்லாம் எதுவும் தெரியாமல் தான் நான் கார்த்தியை பிடிச்சி கண்ணா அப்படின்னா திட்டி விட்டுட்டேன்னா அதனால தான் அவர் வேற கோவப்பட்டாரா, இது தெரியாமல் போயிடுச்சு அப்படின்னு சொல்லும்போது சரிம்மா நான் ரூமுக்கு போய் ரெஸ்ட் எடுக்கிறேன்னு சொன்னேன். மாப்பிள்ளை நீங்கள் கூட்டிகிட்டு போங்கன்னு சொன்னோன்னே ரேவதியை கூட்டிகிட்டு போயிட்டு அப்படியே ரூமில் வந்து பெட்டில் வந்து உட்கார வைக்கிறாங்க. அப்பன்னு பார்த்து ரேவதி கார்த்திகிட்ட மன்னிப்பு கேட்குறாங்க. நான் உன்னை கலாய்ச்சேன், நீ கோவப்பட்டு என்னை பேசின, மாயா ஆல்ரெடி தப்பிச்ச விஷயம் உனக்கு முன்கூட்டியே வந்து தெரியும், அதனால் எனக்கு என்ன நடக்க போகுதுன்னு நீ யோசிச்சுட்டு இருந்த, அதெல்லாம் தெரியாமல் நான் உன்னை பார்த்து வந்து நக்கல் அடித்து பேசிக்கிட்டு இருந்தேன். நீ எனக்காக ரொம்ப யோசிக்கிற, ஆனால் நான் யாருக்காகவும் எதுவும் யோசிக்கிறதில்ல, எனக்கு பிடிச்ச விஷயத்த மட்டும் நான் பண்ணிடுறேன், என்னை மன்னிச்சிரு. இது எல்லாம் எப்படி நடந்துச்சுன்னு என்னாலேயே யூகிக்க முடியல அப்படின்னு சொல்லி கார்த்தி வந்து பேசுகிறப்ப, எனக்கு புரியாமலாம் இல்லைப்பா, எனக்கு நல்லாவே புரியும், நீ நல்ல விதமாக வந்து திட்டம் போட்டிருக்கனால தான் நான் இப்போ இங்கே உட்காந்துட்டு இருக்கேன். நான் அங்கே இருந்தப்போ கூட எனக்கு மாயா என்னென்னலாம் வந்து குடைச்சல் கொடுத்துருப்பான்னு எனக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். ஒவ்வொரு கட்டத்தில் ஒவ்வொரு நேரத்தில் அவள் விதவிதமாக வந்து தடுத்து நிப்பாட்டியிருப்பா. இவங்க எல்லார் கூடயும் நீ நேரடியாகவும் மறைமுகமாகவும் சண்டை போட்டு போராடி தான் என்னை மீட்டு எடுத்துகிட்டு வந்திருக்க. இது எல்லாம் எனக்கு புரியுது. இப்போ கூட மாயா இருக்க மாட்டா, எனக்கு நல்லாவே தெரியும். நீ அவளை உள்ளே தூக்கி வச்சிருப்ப கரெக்டா? ஆமாம், நான் உள்ளே தூக்கி வச்சுட்டேன், இது எல்லாம் உண்மைதான். சரி என்னை மன்னிச்சிருங்கிற மாதிரி ரேவதி வந்து பேசுகிறாங்க. மன்னிப்பு கேட்குற அளவுக்கு இங்கே பெருசாக எதுவும் நடக்கலை. எனக்காக நீ யோசிச்சல்ல, ரொம்ப நன்றி. உனக்காக நான் யோசிக்காம வேற யார் யோசிக்க போறா அப்படின்னு சொல்கிறப்ப ரேவதி வந்து கையை வந்து கிள்ளி பார்க்குறாங்க. இதெல்லாம் கனவா நினவா, இவன் இப்படியெல்லாம் சொல்லியிருக்க மாட்டான், நமக்கு தான் இது மாதிரிலாம் கற்பனையாக வந்து தோணியிருக்குங்கிற மாதிரி சொன்னோன்னே, இப்போதைக்கு நீ ரெஸ்ட் எடு, என் மனசை கூடிய சீக்கிரம் மாற்றிக்க நான் முயற்சி பண்ணுறேன். ஆனால் முயற்சி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இந்த தகவலை நான் உங்ககிட்ட சொல்லிட்டேன்.
என்ன சொல்கிற ராஜா, உண்மையாவா? ஆமாம், உண்மையாகவே நான் மாற்றிக்க போராடிக்கிட்டு இருக்கேன். கூடிய சீக்கிரம் நீ ஆசைப்பட்ட கார்த்தி உனக்கு கிடைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கேஷுவலாக வந்து கீழே தூங்கலான் இருக்காங்க. இப்படியே மேலே தூங்க வேண்டியதானே, அதெல்லாம் ஒன்று வேணாம், இப்போதைக்கு நான் தான் சொல்லிட்டேன்ல அப்படின்னு சொல்லி கார்த்தி மட்டும் கீழே தூங்குறாங்க. இவ்வளோ தூரம் வந்து போராடி நம்ம வந்திருக்கிறதே பெரிய விஷயந்தான், கூடிய சீக்கிரம் மாறிடுப்பா அப்படின்னு சொல்கிறப்ப உன்னை நீ பார்த்துக்க அது போதும்னு சொன்னோன்னே இதையெல்லாம் நமக்காக சொல்கிறானா இல்லை சும்மா சொல்கிறானா அப்படின்னு சொல்லி இந்த சந்தேகத்தையும் நம்ம ரேவதி வந்து கேட்குறாங்க. என் மனசு இப்போ கஷ்டப்படுங்கிறதுக்காக சொல்கிறியா இல்லை நமக்காக சொல்கிறியா? நான் நமக்காக தான் சொல்கிறேன்னு கார்த்தி வந்து பேசுகிறாங்க. நம்ம வச்சு ஏமாத்திர மாட்டியே, நான் எப்போதும் நம்ம வச்சு ஏமாத்துறவன் கிடையாது அப்படின்னு சொல்லும்போது சரி உன்கிட்டயே இது மாதிரிலாம் எந்த விதமான மாற்றமும் இது நாள் வரைக்கும் வந்ததில்லை, அப்படி இருக்கும்போது இப்போ வந்திருக்குன்னா ரொம்பவே வந்து ஃபீல் பண்ணியிருக்க போலயே, உன் மனசில் இருக்கிற எல்லா விஷயமும் இப்போ தான் எனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து புரியுது, ஓகேப்பா சந்தோஷங்கிற மாதிரி ரேவதி சொல்லிட்டு இந்த மாதிரி விஷயம்லாம் உன்கிட்டேருந்து எதிரே பார்க்கலையே, ஜாலி ஜாலிங்கிற மாதிரி குதிக்கிறாங்க. உடனே அந்த இடத்துல ஏய் இது மாதிரிலாம் தேவையில்லாமல் குதிக்கிற வேலைலாம் வச்சுக்காத, அமைதியாக தூங்குற வழியை பாரு, என் புருஷன் இப்போ என்னை ஏற்றுக்க போகிறேன்னு சொல்லியிருக்காப்புல, இதை விட சந்தோஷம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி கையை பிடிச்சிட்டு வேக வேகமாக சுற்றிக்கிட்டு இருக்காங்க. அல்டிமேட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். சின்ன பிள்ளைத்தனமாக பண்ணாத அப்படின்னு சொல்லும்போது நீ வேணா எப்படி வேணான்னு யோசிக்கலாம், எனக்கு இது மாதிரி குறும்பு பண்ண தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொன்னோன்னே ரேவதியை உட்கார வச்சுட்டு அப்படியே கார்த்தி மாட்டுக்கு இந்த பக்கம் தூங்குறாங்க. வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம்.